அஸ்ஸலாமு அலைக்கும். தாங்கி பிடிக்க தாயும் தூக்கி நிறுத்த தந்தையும் இருக்கும் வரை எந்த உறவும் வீழ்ந்து போவது இல்லை. அப்பா தனக்காய் துடிக்காத இதயம், தனக்காய் ஓடாத கால்கள், தனக்காய் உழைக்காத கைகள், தனக்காய் சேமித்திடாத வங்கி கலப்பை அறியாத கதிரவன் இவை அனைத்திற்கும் சொந்தக்காரன் கடவுளின் மறுபிறப்பு அப்பா மட்டுமே. அன்னை என்பவள் ஆயிரம் ஆயிரம் அகல் விளக்குகளுக்கு சமம். இருந்தாலும் இறந்தாலும் ஒளிர்ந்து கொண்டே இருப்பாள். தகப்பன் என்பவர் ஆயிரம் யானைகளுக்கு சமம். இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். நம் தாய் தந்தையே தெய்வம். தாய் தந்தையின் கண்டிப்பு பருவ வயது பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கசப்பாகவும் கவலையாகவும் தெரியலாம். அவர்களே நல்ல நிலைமைக்கு வந்து தன் குடும்பத்தை கட்டமைக்கும் போதுதான் தெரியும், அந்த தெய்வமே நமக்கு தாயும் தந்தையுமாய் கிடைக்கிறார்கள் என்று. உலகினில் சந்தோஷமாக வாழ மனிதனுக்கு இரு கைகள் வேண்டும். ஒன்று முகத்தில் புன்னகை, இரண்டு அகத்தில் நம்பிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும்.